ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருப்பாங்க எல்லோருமே. உங்களுக்கு ம மருமகளாக இல்லை, அந்த அந்த வீட்டுக்குள்ளே அடிக்கடி போயிட்டு வந்ததில் அவங்களுக்கு மருமகளாக நான் போக வேண்டி இருந்தது. ஆக்சுவலாக நான் நான் ஒரு இது ப பண்ணியிருந்தா நான் முயற்சி பண்ணி பண்ணியிருக்கேன் பண்ணல. ஜஸ்ட் நான் வந்து அங்கே வந்து ஒரு அந்த இளையராஜா வீட்டு குடும்பத்துக்கே நான் வந்து மருமகளாக போயிருப்பேன், அந்த சூழல் இருந்தது அப்படின்றாங்க. யாருன்னா கார்த்திக் ராஜா வந்து ரொம்ப அதிகமாக கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரியாக இருப்பார். ரொம்ப கோ சிரித்த முகமாக இருக்க மாட்டார். ஒரு ரஃப் ரஃப் அண்ட் டஃப் மாதிரி இருப்பார். என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பார். ரொம்ப சிரிக்கணுன்னா ஏதாச்சும் கொஞ்சம் கிள்ளி விட்டு கொஞ்சம் சிரிங்களேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் yuvan வந்து கொஞ்சம் கலகலான்னு பேசுவார், கொஞ்சம் ஜோக் அடிப்பார், பேசுவார், மியூசிக் சம்மந்தமாக இது சம்மந்தமாக பேசிகிட்டே இருப்பார். அதனால் யுவனை பிடிச்சிருக்கலாம். இவங்களை இவன் யுவனை வந்து லவ் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம் இவங்க. அதாவது ரெண்டு பேரும் இவங்க வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்ல சொல்லியிருக்க மாட்டாங்க. அவரும் வந்து லவ் பண்ணுறேன்னு அதை லவ் பண்ணுறீங்களான்னு கேட்டுக்க மாட்டார். ஏன்னா அவர் வேற ஒரு தாட்டில் இருப்பார். மியூசிக் அப்போ மியூசிக் பண்ண வரிசையாக நிறைய படம் பண்ணிகிட்டு இருந்தார். இவங்க வந்து அப்போ தான் நடிக்க ஆரம்பித்தது. நடிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வந்து சரி ஒரு நடிகையாக அம்மாவுடைய மஞ்சுளாவுடைய நடிகை அம்மா மகளாக வந்திருக்காங்க, அம்மாவுக்கு தெரிஞ்ச பெண்ணாக இருக்காங்க அப்படிங்க அந்த லெவலில் தான் இருந்திருக்காங்க. இவங்க வெளிப்படையாக பேசியிருக்க மாட்டாங்க. வெளிப்படையாக பேசி லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தால் அவர் வந்து லவ் பண்ணுறேன்னா இல்லையா அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அந்த லவ் வரைக்கும் அவங்க போயிருக்க மாட்டாங்க. ஆனால் விரும்பியிருக்காங்க. நான் ஒரு வீட்டு மருமகளாக போகணுன்னு ஆசைப்பட்டேன், நடக்க இருந்தது. ஆனால் அது ஒரு ஜோவியலாக இருப்பார். அந்த மாதிரி ஜோவியலாக இருக்கிற ஆட்கள் பெண்களுக்கு நிறைய பிடிக்கும். அது மாதிரி இவங்களுக்கு vanitha வந்து இவனை லவ் பண்ணியிருக்கலாம், விரும்பியிருக்கலாம். இவன் லவ் பண்ணாரோ இல்லையோ இவங்க விரும்பியிருக்கலாம். மாணிக்கம் அது பெருசாக போகல. அதுக்கு பிறகு தான் சந்திரலேகா, அதுவும் பெருசாக போகல பண்ண படங்கள். ஆனால் உங்களுக்கு வந்து இப்போ நல்லா நடிச்சிட்டு இருக்கேன், நல்ல படங்கள் நாலு வரப்போகுது, பெருசாக வரப்போகுது, இப்போ வந்து எது கல்யாணம்னு அவங்க அம்மா கூட சொல்லியிருக்கலாம். லவ் உங்கள் லவ் எல்லாம் தேவையில்லை, அவங்க இளையராஜா வீட்டில் அவ்வளோ சீக்கிரம் முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அவங்க அம்மா. அதனால் கூட அந்த மருமகளாக போக முடியாத வாய்ப்பாக இருந்திருக்கலாம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், சமீபத்தில் vanitha வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. இளையராஜா வீட்டுக்கு நான் மருமகளாக ஆக வேண்டியது அப்படின்னு சொல்லி, ஆனால் ஆக முடியாமல் போச்சு, அதை பற்றி ரொம்ப பேச முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி பேசுனதுக்கு என்ன காரணம், இதில் இருக்கக்கூடிய பின்னணி காரணங்கள்லாம் என்ன சார்?
இல்லை, சமீபத்தில் ஒரு படம் எடுத்திருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் எடுத்தாங்க. அது வந்து அவங்களும் ராபர்ட் மாஸ்டர், ஏற்கனவே ராபர்ட் மாஸ்டர் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் இதெல்லாம் போனது. போயிட்டு அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தாங்க. மறுபடியும் இந்த படத்தில் வந்து சேர்ந்தாங்க. சேர்ந்து ரொம்ப நாள் கழித்து சேர்ந்து நடித்த ஒரு படம் வந்து வந்துருச்சு. இது கொஞ்சம் ஒரு நல்ல வரவேற்பு. ஏற்கனவே ஒரு அதோட ப்ரெஸ் மீட் வச்சுருக்கும் போது உங்களுக்கு ஷக்கீலா உட்பட நிறைய பேர் வந்து அதை வாழ்த்தி பேசினாங்க. அதனால் கொஞ்சம் பரபரப்பாக பேசப்பட்டு கொஞ்சம் விற்பனை எல்லாம் ஆனதுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அவங்க செஞ்ச ஒரு இது என்னென்னா, இளையராஜாவுடைய ஒரு சாங் சேர்த்துட்டாங்க. இவங்களுக்கு தெரியல, இளையராஜா யார் போட்டாலும் இளையராஜா ஏற்கனவே பல பேரை ஏழரை இழுத்துட்ருக்காரு. ரஜினியை விடலை அவர், கமலை விடலை, அப்புறம் வந்து உங்களுக்கு வேறு யார், சூர்யாவோ யார், Ajith, Good bad, அப்படி ஒவ்வொருத்தராக போட்டு இழுத்துட்டு தான் இருக்கார்.
Ajith, good bad ugly.
அந்த பக்கம் பார்த்தா ஒவ்வொருத்தக்க கூப்பிட்டு இல்லை, அதாவது எஸ்பிபி உட்பட அவருடைய அந்த காலத்து நண்பரான எஸ்பிபி உட்பட எல்லோரையும் போட்டு அவர் இது பண்ணிட்டு தான் இருக்கார். இதில் வந்து என்னென்னா, அந்த அதை அந்த இதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே பல தடவை இது நடந்துட்டு தானே இருக்குது. ஏற்கனவே அவர் பணம் கேட்பாருன்னு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் ஏன் இவங்க வந்து பணம் அவங்ககிட்ட அவர்கிட்ட கேட்டு ஓகே பண்ணி இது பண்ண ஓகேன்னு பண்ணாலும் கூட உங்களுக்கு வந்து சில ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு ஆதாரம் இருக்கான்னு கேட்பாங்க. அவர் அவர் லெட்டர் எழுதி கொடுத்துருக்காரா ஓகே அப்படிங்கிற மாதிரி. இவங்க நட்பு நட்பு ரீதியாக போயிட்டு அதை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவர் போயிட்டு அவர்கிட்ட அரி இது கொடுத்துருக்காங்க. பேச்சு வாக்கில் ஏதாவது அப்பா நீங்கள் உங்கள் பாட்டு ஒன்று நான் இதில் பயன்படுத்திக்கிறேன் சின்னதாக அப்படின்னு சொல்லிப்போ இவர் வந்து சிரிச்சுட்டு அவர் காதில் வாங்காத மாதிரி இருந்திருக்கலாம். படம் வரும்போது வச்சுக்கலாம் போடு அப்படிங்கிற மாதிரி. ஒவ்வொருத்தருக்கு அப்படி தானே, படம் வந்து நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் டக்குன்னு போடுவார் அவர். ஓடல அந்த படம் ஓடி குப்பையில் போயிடுச்சின்னு தெரிஞ்சுன்னா அது உங்களுக்கு அதை பற்றி பேச மாட்டார், அதை பற்றி பெருசாக கவனமாக எடுத்துக்க மாட்டார். படம் ஓடிட்டு இருக்கா என்னுடைய பாட்டால் ஓடுது அப்படிங்கிற மாதிரி அவர் அடிச்சு வச்சுக்குவார். அதனால் அதை அந்த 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 விஷயந்தான் இப்போ வந்து திடீர்னு பேசு பொருளானது. படம் இப்போ ரிலீஸ் ஆகிட்டு ஓரளவு போயிட்டுருக்கு. கொஞ்சம் கச்சா முச்சா எல்லாமே கலந்த படம் அது. நல்ல ஒரு ஜாலியான ஒரு miss and mister and missus அப்படிங்கிற பேரில் கொஞ்சம் கச்சா முச்சா கலந்த ஒரு லவ் அது இதுன்னு கலந்து இவங்க அது பண்ணியிருக்காங்க. இத்தனை நாள் வந்து vanitha வந்தாலே அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு வெடிக்கும், ஏதாச்சும் ஒரு டமால் டுமால்னு போட்டு வெடிப்பாங்க, ஒரு பேசு பொருளாயிடுவாங்க எங்க அந்த இடத்துல வந்து. இவங்க யாரையாவது போட்டு வாங்கிடுவாங்க, வெளுத்துவாங்க. இந்த வாட்டி பார்த்தா இளையராஜாட்ட மாட்டிட்டாங்க. அதனால் வந்து அன்றைக்கி கண்ணீர் கண்ணீரோடு அவங்க ஒரு பேட்டி தர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு இன்றைக்கி. என்னென்னா அந்த படத்தில் பயன்படுத்தின பயன்படுத்தியிருக்காங்களே, அது வந்து இவங்க என்னென்னா, இவங்க ஏற்கனவே அந்த அவருடைய வீட்டுக்கு போனது, அவர் வீட்டில் வந்து ஒரு ஃபேமிலி ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருப்பாங்க எல்லோருமே. உங்களுக்கு இவர் பிரசாந்த் அவங்கெல்லாம் பக்கம் இருக்கனால பிரசாந்த் தியாகராஜன் வந்து அவருக்கு வந்து ராஜா சாருக்கு முதல் முதல்ல வந்து ஃபாரின் கூட்டிகிட்டு போனது அவர் தான். மியூசிக் சம்மந்தமாக அந்த இசைத்தட்டு விற்பனை தான் அவர் பண்ணிகிட்ருப்பார் ஆரம்பத்தில். அவர் ஃபாரின் கூட்டிகிட்டு போகிறது, ஃபா ஃபாரினில் என்னென்ன எதிர்பார்ப்பார், இந்த மியூசிக் ட்ரிப்பெல்லாம் வைக்க செலவு இது பண்ணியிருப்பார் இளையராஜாவுடைய இவர் தியாகராஜா. அப்போ தியாகராஜன் அப்போது வந்து பிரசாந்துடைய அங்கே அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டாக தான் இருந்திருப்பாங்க எல்லாமே. பிரசாந்துக்கும் அவருக்கும் எனக்கு பக்கம்தான் வீடு வீடு இப்போ இப்போ தூரமாக போயிட்டாங்க. அது முருகேசன் தெருவில் தான் இருக்கார் இளையராஜா சார். அது ஒரு பெரிய வீடு அது. அதில் வந்து உங்களுக்கு வந்து இவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டாங்கிறனால மஞ்சுளாவுடைய மகள், ஒரு பிரபலமான நடிகை மஞ்சுளாவுடைய மகள் அப்படிங்கிற வகையில் அவங்க ஈஸியாக அவங்க வீட்டில் போயிட்டு வரலாம். அதில் வந்து அவங்க சொல்கிற கணக்கு படி பார்த்தா இளையராஜா ஒய்ஃப் அவங்க இவங்க இருக்காங்க இல்லையா, ஜீவா மேடம், ஜீவா மேடம் இறந்துட்டாங்க.
ஜீவாமா
அவங்க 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 இருக்கும்போது அவங்கக்கிட்ட ஒரு அடிக்கடி அவங்க தான் அந்த குடும்பத்தை அவங்க தான் ஃபுல்லாக பார்த்துக்குவாங்க. குடும்பத்துடைய எல்லா வரவு செலவு உட்பட எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்கக்கிட்ட போய் ப பேசுவாங்க, பழகுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் அவங்க இவங்க வந்து அந்த நவராத்திரி சமயங்களில் அந்த கொலு வைக்கும்போது இவங்க வீட்டில் வைப்பாங்க. பெரும்பாலும் இந்த பெரிய பெரிய மியூசிஷியன்லாம் வருவாங்க, பெரிய ஆர்டிஸ்ட் அண்ட் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வர வரவேற்பு கொடுப்பாங்க. அதில் வர்ற ஆட்கள் எல்லாமே அந்த அந்த எஸ்பிபி உட்பட ஜானகி அம்மா, சுசீலா, அப்புறம் சிங்கராக இருக்க ஃபேமஸாக இருக்கிற சிங்கர் எல்லாமே அங்கே வருவாங்க. எல்லோரும் உட்காந்து பாட்டு பாடுவாங்க. அந்த சமயத்தில் இவங்களும் போயிட்டு அந்த இவங்க குழுவுடைய இதை எடுத்து பீரோவிலேருந்து அந்த குழு செட் பண்ணுறதுக்கு இது பண்ணுறதுக்கெல்லாம் பண்ணி போயிருக்காங்க. ஏன்னா அந்த வகையில் அவங்க அந்த ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்கனால அவரை வந்து அப்பான்னு கூப்பிட்ருக்காங்க. அதான் சொல்கிறாங்க இளையராஜா அப்பா அப்படின்றாங்க. அவங்கள வந்து ஒரு அவங்கள ஏதோ ஒரு மா ஆண்டின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அவங்க சொல்கிற கணக்கு பார்த்தா அவங்க நான் மருமகளாக போக வேண்டியவ அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே ஒரு அவங்களுக்கு ஒரு சர்ச்சையோட ஒரு மூணு கல்யாணம் முடிஞ்சது வெற்றிகரமாக.
மருமகள்னா யாருக்கு மருமகள்? ரெண்டு பசங்க இருந்தாங்க.
அடுத்து அவருடைய மகள் வந்து இப்போது நடிக்க போகிறாங்க, ஹீரோயினாக பண்ண போகிறாங்க. அது ரெண்டு மூணு படம் ஒப்பந்தமாயிருக்காங்கன்னு அவங்க கொஞ்சம் நல்லா நடிக்க போகிறாங்க. இந்த நேரத்தில் வந்து இந்த படத்துக்காக யூஸ் பண்ண அந்த இசைக்காக அவங்க அங்கே போயிருக்கும்போது தான் இந்த இந்த ம மருமகளாக இல்லை, அந்த அந்த வீட்டுக்குள்ளே அடிக்கடி போயிட்டு வந்ததில் அவங்களுக்கு மருமகளாக நான் போக வேண்டி இருந்தது. ஆக்சுவலாக நான் நான் ஒரு இது ப பண்ணியிருந்தா நான் முயற்சி பண்ணி பண்ணியிருக்க பண்ணல. ஜஸ்ட் நான் வந்து அங்கே வந்து ஒரு அந்த இளையராஜா வீட்டு குடும்பத்துக்கே நான் வந்து மருமகளாக போயிருப்பேன், அந்த சூழல் இருந்தது அப்படின்றாங்க. யாருன்னா உங்களுக்கு கார்த்திக் ராஜா, அப்போ இவர் யுவன். அப்புறம் வந்து கார்த்திக் ராஜா வந்து ரொம்ப அதிகமாக கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரியாக இருப்பார். ரொம்ப கோ சிரித்த முகமாக இருக்க மாட்டார், ஒரு ரஃப் ரஃப் அண்ட் டஃப் மாதிரி இருப்பார். என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பார். ரொம்ப சிரிக்கணுன்னா ஏதாச்சும் கொஞ்சம் கிள்ளி விட்டு கொஞ்சம் சிரிங்களேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் யுவன் வந்து கொஞ்சம் கலகலான்னு பேசுவார், கொஞ்சம் ஜோக் அடிப்பார், பேசுவார், மியூசிக் சம்மந்தமாக இது சம்மந்தமாக பேசிகிட்டே இருப்பார். அதனால் யுவனை பிடிச்சிருக்கலாம், இவங்களை இவன் யுவனை வந்து லவ் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். இவங்க யுவன் பார்த்துருக்கலாம், லவ் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம், யுவனை கல்யாணம் பண்ணலான்னு ஐடியாவும் பண்ணியிருக்கலாம். இவங்களுக்குள்ள அவர் அவங்க சொல்கிற கண கணக்கு பார்த்தா யுவன் சங்கர்ராஜா பிடிச்சிருக்காரு, அவரை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஏன்னா இவங்களும் பிரபலமான நடிகை, பிரபலமான அப்பாவுடைய இதாக இருக்காங்க, ஃபேமிலி பேக்ரவுண்டு பெருசாக இருக்குது, நினச்சிருக்கலாம். ஆனால் அவங்க யுவன் நினச்சாரா என்னன்னு தெரியல. யுவன் வந்து ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் பண்ணார், இவங்களும் மூணு கல்யாணம் பண்ணிட்டாங்க. இவனும் இவனுக்கு அமைஞ்ச ஒரு ரெண்டு கல்யாணமே வந்து மிகப்பெரிய விபத்தாக போயிடுச்சு. அது அது ஒரு லைஃப்பில் அதுக்கு பிறகு தான் அவருடைய நிம்மதி இல்லாமல் போனது. அதுக்கு பிறகு தான் இவர் வந்து மூணாவது ஒரு திருமணம் பண்ணும்போது அவர் மதம் மாறிட்டு கன்வெர்ட் ஆகிட்டு அப்துல்லான்னு பேரை மாற்றிக்கிட்டார். அது இப்போ காயல்பட்டினது அவங்க மிகப்பெரிய செல்வந்தர். அவங்க இவனுடைய மாமா மாமனார் அவர் காயல்பட்டினத்தில் இருக்க மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்.
சரி, யுவனுடைய மூன்றாவது.
உங்களுக்கு சவுதியிலெல்லாம் அவங்களுக்கு பிஸ்னஸ் அங்கே சவுதியில் தான் இருக்காங்க. இவ இவனுக்கு சவுதியில் போயிட்டு வந்தாருன்னா அவருக்கான அங்கே வீடு அதெல்லாமே அங்கே இருக்குது அவருக்கு. இவனுக்கு அந்த அளவுக்கு யுவன் சங்கர் ராஜாவுக்கு அந்த மாதிரி இருக்குது செல்வாக்கு. இப்படி மாறின பிறகு தான் அவருக்கு நிம்மதியான லைஃப் வந்ததுன்னு அவர் சொல்லியிருப்பார். அதுக்கு முன்னே வரைக்கும் எனக்குடைய லைஃபே கொஞ்சம் ரொம்ப ட்ராஜடி, அப்படியே ஒரு பிரச்சனைகள் அது இதுன்னு இருந்தது. இப்போ மூணாவது திருமணத்துக்கு பிறகு அவருடைய மகள் பிறந்த பிறகு அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டார். மகள் வந்து அவருடைய அம்மா பிறந்த அம்மா அம்மா மேலே ரொம்ப பாசம் கொண்டவர் அவர். அவங்க ஜீவா அம்மா மேலே ரொம்ப பாசம் கொண்டவர்.
சரி, இப்போ இந்த விஷயத்துல vanitha அப்புறம் யுவன் இவங்க ரெண்டு பேரும் அந்த கல்யாணம் வரைக்கும் டேக் ஆஃப் ஆகாம போனதுக்கு என்ன காரணம்?
ஒன்று இவன் இவன் இவனை இவங்க மீட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இவனை பார்த்துருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அதை லவ்வாக கொண்டு போயிருக்க மாட்டாங்க. இவரை வந்தாருங்க ஃப்ரெண்ட்லியாக வந்திருப்பாங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசியிருக்கலாம். உட்காந்து எப்போ எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, அடுத்து என்னப்பா மியூசிக் பண்ண போகிறீங்களா, இந்த படத்துக்கு பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்டு இந்த ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி அவர் நினச்சிருக்கலாம். இவங்களும் ஃப்ரெண்ட்லியாக பேசுகிற மாதிரி இவங்க லவ் மூடில் இருந்தாலும் கூட அவர் ஃப்ரெண்ட்லி அப்படி இருந்தாரா என்னன்னு தெரில. ஆனால் அவர் வேறொரு அந்த நேரத்தில் வேறொரு இதில் இருந்தார், மூடில் இருந்தார். ஏ வேறொரு லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணார். முதல் ஒன்று லவ் பண்ணார், அது பெருசாக வரல. அது ஒரு மாதிரியாக அவங்க அவங்க வந்து கொஞ்சம் ஒரு ஃபேண்ட் ஷர்ட் போட்டு ஒரு மாதிரியாக வேறு மாதிரி போயிட்டாங்க அவங்க. ரெண்டாவது பண்ணுறதும் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு டிப் டாப்பு அது இதுன்னு போட்டு கொஞ்சம் இந்த இந்த ஃபாரின் கல்ச்சரில் போயிட்டாங்க அவங்க. அதெல்லாமே அவருக்கு சரிப்பட்டு வரல, அவருக்கும் பிடிக்கல. அது வந்து வேறு மாதிரி அந்த நேரத்தில் வேற ஒரு, இப்போ எப்படி தனுஷ் இடையில வருவாரோ அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் அந்த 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 ரெண்டு கல்யாணத்தில் யாரோ குறுக்கே ஒன்று போயிட்டாங்க.
vanitha
யுவனுடைய கல்யாணத்தில் அந்த ரெண்டு பேர் மத்தியில் வேறு யாரோ குறுக்கே வந்து போனாங்க. அது கலைக்கிற மாதிரி. அதனால் இது வேண்டாமே அப்படின்னு அதை அதோடு கலைச்சிட்டு தான் அவர் மூணாவது கல்யாணம் பண்ணார். இவர் அந்த மூடில் இருந்திருக்க மாட்டார் நினைக்கிறேன். அதாவது ரெண்டு பேரும் இவங்க வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்ல சொல்லியிருக்க மாட்டாங்க. அவரும் வந்து லவ் பண்ணுறேன்னு அதை லவ் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்க மாட்டார். ஏன்னா அவர் வேற ஒரு தாட்டில் இருப்பார். மியூசிக் அப்போ மியூசிக் பண்ண வரிசையாக நிறைய படம் பண்ணிகிட்டு இருந்தார். இவங்க வந்து அப்போ தான் நடிக்க ஆரம்பித்தது. நடிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வந்து சரி ஒரு நடிகையாக அம்மாவுடைய மஞ்சுளாவுடைய நடிகை அம்மா மகளாக வந்திருக்காங்க, அம்மாவுக்கு தெரிஞ்ச பெண்ணாக இருக்காங்க அப்படிங்க அந்த லெவலில் தான் இருந்திருக்காங்க. இவங்க வெளிப்படையாக பேசியிருக்க மாட்டாங்க. வெளிப்படையாக பேசி லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தால் அவர் வந்து லவ் பண்ணுறேன்னா இல்லையா அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அந்த லவ் வரைக்கும் அவங்க போயிருக்க மாட்டாங்க. ஆனால் விரும்பியிருக்காங்க. நான் ஒரு வீட்டு மருமகளாக போகணுன்னு ஆசைப்பட்டேன், நடக்க இருந்தது, ஆனால் அது ஒரு மாதிரியாக வேறு மாதிரி மாறி மாறி போச்சு அப்படின்றாங்க அவங்க.
லாக்கர் சாவியே இவங்கள்ட்ட தான் இருக்குமாமே.
இல்லை, அவங்க நம்பிக்கையோடு கொடுப்பாங்களா. சரி, பெரிய நகை நடிகையோட ம பொண்ணாக இருக்காங்க, நம்ம வந்து ஒரு நல்ல நட்பாக இருக்காங்க, இப்போ நல்லா பேசி பேச ஒரு சில பேர் வந்து யார் ஈஸியாக வந்து நம்புவாங்க. அவங்க குடும்ப ஃபேமிலி தானே, ஃபேமிலியை வந்து நம்பி கொஞ்சம் நல்ல பொண்ணு தான், சரி நம்ம அந்த லாக்கர் சாவி இதை குடும்பம் அதை போய் எடுத்துகிட்டு வாமான்னு சொல்லுவாங்க. அதில் எல்லாம் ஒன்றும் இருக்காது, எல்லாமே பேங்க்கில் அதில் தானே வச்சுருப்பாங்க. இவங்க நகை நட்டெல்லாம் வச்சு நகை நட்டெல்லாம் இவங்க வச்சுட்டு எடுத்துகிட்டு போக முடியாதுங்க.
அது சும்மா லாக்கர் சாவி சாவி கொடுக்கும்போது என்னென்ன எடுத்துகிட்டு வாங்க, இதை எடுத்துகிட்டு வாங்க, அதை எடுத்து சரி நமக்கு ஒரு வேலை செய்ய ஒரு ஆள் இருக்கிற மாதிரி தான் அவங்க. பவதாரணி இருப்பாங்க. பவதாரணி இருக்கும்போது கொஞ்சம் பண்ணுவாங்க. பவதாரணி கல்யாணமான பிறகு உங்களுக்கு மாறுது கொஞ்சம். அவங்களும் ஒரு ஏறக்குறைய ஒரு மியூசிக் மியூசிக் சம்மந்தமான ஒரு இவரை தான் கல்யாணம் பண்ணாங்க. அது அவங்க லைஃப் பெருசாக அமையலை. அதுக்கு பிறகு உடல்நிலை சரியில்லாமல் கேன்சர் வந்து தான் அவங்க வந்து இதாகிட்டு கடைசியாக வந்து இளையராஜா கூட அவங்கள அவரை கவனிக்கலை, மகளை பெருசாக கவனிக்கலை. அதனால் வந்து இவருக்கு இவனுக்கு பயங்கர கோபம் அவர் மேலே. அதாவது யுவன் வந்து மூணாவது திருமணம் ஒரு முஸ்லீம் பெண்ணை கல்யாணம் பண்ணுறது இளையராஜா விரும்பலை. அவர் கொஞ்சம் எதிர்க்கிற மாதிரி தான் இருந்தார், நிறைய விரும்பலை. ஏன்னா வந்து இந்த இந்து முறையில் அப்படின்னு சொல்ல சொல்ல முடியாது. ஏன்னா அவரே ஒரு கிறிஸ்டின் தான். அவங்க அப்பா வந்து ஆமாம் இளையராஜா, அவங்க அப்பா வந்து டேனியல் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சுக்கிட்டார்.
இளையராஜாவே
ஒரு அவர் வந்து அந்த காலத்தில் வெள்ளைக்காரர்களுக்கு கங்காணியும் பாங்க பாருங்க, இப்போ பெரிய பெரிய ஏலக்காய் ஸ்டேட் தோட்டமெல்லாம் பார்த்துக்கிட்டார். அது இவங்களுக்கு ஒரு பெரிய ஏலக்காய் ஸ்டேட் இருந்தது. இந்த வெள்ளைக்காரர்கள் காலகட்டத்தில் நீங்கள் மதம் மாறும்போது பெரிய பெரிய தோட்டமெல்லாம் கொடுத்துருவாங்க அந்த காலத்தில். இந்த தோட்டம்லாம் நீ வச்சுக்கோப்போ அப்படிம்பாங்க. துரை நான் அவங்க மதம் மாறிட்டேன் இது மாறிட்டேன் ஒரு பெரிய லெவலில் இருப்பாங்களே அந்த ஏரியாவில், அவங்க மா கன்வெர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரு பெரிய லெவலில் இது இடமெல்லாம் கொடுத்துருவாங்க. அன்றைக்கி வந்து கம்மி தானே இடமெல்லாம், பத்தாயிரரூவா அஞ்சு ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவாங்கிற மாதிரி எல்லாம் இருந்தது இல்லையா. அதனால் வந்து அன்றைக்கி கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஏலக்காய் தோட்டமும் இருந்தது. ராஜா சாருடைய வந்து அவருடைய அவங்க அப்பாவுக்கு அது மூணாவது சம்சாரம் நினைக்கிறேன் அவங்க ராஜா சாருடைய அம்மா, அவங்க சின்னம்மா, சின்னத்தாய் அவங்க அவங்க வந்து அது அதனால் வந்து அவர் இங்கே வந்து இங்கே சினிமாவுக்கு வந்த பிறகு தன்னை வந்து ஒரு ஒரு சாமியாராக மாற்றிக்கிட்டார். சாமியாராக மாற்றிக்கிட்டார். சில சாமியார்கள் போலி சாமியார் மாதிரி இது ஒரு சாமியாராக மாற்றிக்கிட்டார். அவர் சாமியாராக மாற்றிட்டாலும் அவருக்குள்ளே அந்த ஆசை பாசமெல்லாம் இருந்தது, அதெல்லாம் இருந்தது வைங்க. சாமியாராக தன்னை மாற்றிக்கிட்டனால அவர் வந்து வந்து இதை வந்து ஒரு இந்த கோயிலுக்கு போகிறது அந்த கோயிலுக்கு போகிறது அப்படின்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த நேரத்தில் வந்து பையன் வந்து முஸ்லீம் பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டா ஒரு மாதிரியாக பேசுவான்.
இல்ல நார்மலாவே பசங்க லவ் மேரேஜுங்கிறதே விரும்பாம தான் இருந்தாரா?
அவர் அது வந்து இப்போ மூத்த பையனுக்கு அவருடைய தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியில் தான் கல்யாணம் பண்ணி வச்சார். இந்த பையன் இந்த ப இவருக்கும் தே அவருக்கு கேள்விப்பட்டு ஓகே ஓகே ரெண்டு இந்து பெண்கள் தான் கல்யாணம் பண்ணாங்க. ரெண்டு பேருமே ரெண்டுமே அவருக்கு செட் ஆகலை, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயாச்சு. மூணாவது அவருக்கு ஒரு இதாச்சு, இதாக முஸ்லீம் பண்ண. அப்போது வந்து கொஞ்சம் தேவையில்லாமல் கொஞ்சம் முசறு பண்ணார். கொஞ்சம் முசுடா அப்படியே சிரிக்காமல் கோபமாக முறைக்கத்தான் இருப்பார் இல்லையா, இதெல்லாம் தேவையில்லைங்கிற மாதிரி தான் இருந்தார், முறைப்பாக தான் இருந்தார். இப்போ பவதாரிணி தான் அவர் வந்து அவன் லைஃப் ஏற்கனவே ரெண்டு ரெண்டு கல்யாணம் பண்ணி உருப்படலை, இந்த கல்யாணம் போது கொஞ்சம் உருப்படையாக போட்டோம், அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும் விடுங்க, வாழ்த்துங்க, ஏன் அதெல்லாம் நீங்கள் இன்னும் கோச்சிக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கீங்க, வாழ்த்துட்டு போங்க, சந்தோஷமாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு அவங்க போய் சொல்லி கிள்ளி அதுக்கு பிறகு தான் சரி சரி ஓகே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிட்டார். அதே பவதாரிணி அதுக்கு பிறகு இவர் அந்த ஒரு கேன்சர் வருது இது வருது ஏற்றுக்கல, பெருசாக பே பார்த்துக்கல.
ஒரு மகளை உட்காந்து கூட இருந்து, அம்மா வேறு இல்லை, அம்மா இருந்து தான் அவங்க ஜீவா அம்மா மேடம் இருந்தால் நல்லா கவனிச்சிருப்பாங்க. அவங்க இல்லாதனால வந்து அவங்க அந்த பொண்ணை பவதாரணியை பார்க்க வாய்ப்பு இல்லை.
இப்போ ஓவராலாக பார்க்கும்போது வந்து வனிதாவினுடைய அந்த காதலன் வந்து யுவன் தான்
அப்போது வந்து இருக்கலாம். அதாவது இவங்க வந்து அப்போ வந்து அவங்க இவன் தான், இவனுடைய my wife தான் இவரை அவங்க பார்த்துக்கிறாங்க. இவங்களை பவதாரணியை அவன் ப இதுக்கு பாண்டிச்சேரி கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துக்கலாம், அவங்க பார்த்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அதாவது இவனுக்கு இவங்க விரும்பிருக்கலாம். இவன் ஏறக்குறைய உங்களுக்கு நான் சொன்னால ஒரு சுட்டிக்கையான ப சின்ன வயசுலேருந்து ரொம்ப சுட்டி, ரொம்ப சுட்டிக்கையான ஒரு துரு துருன்னு இருப்பார். கருப்பாக இருந்தாலும் ஒரு கலையாக முகமெல்லாம் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும் ஒரு முகம், சிரிக்கும்போது இது பண்ணும்போது பேசும்போது ஸ்டைலாக. அவருடைய அண்ணன் அப்படி இருக்க மாட்டார், கொஞ்சம் ரஃப்பாக ஒரு முறப்பாக அவங்க அப்பா மாதிரியே இருப்பார், கொஞ்சம் அப்பா மாதிரியே ரஃப்பாக இருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி முப்பது நூற்றி முப்பது படங்களுக்கு மியூசிக் பண்ணிட்டார். அவர் நாலு படம் தான் பண்ணியிருப்பார். அவர் இன்னும் வந்து இவர் என்ன சொல்லுவார்னா, ஏஆர் ரஹ்மான் அவருடைய மியூசிக் எனக்கு பிடிக்கும் அப்படிம்பார். அவர் அப்படி சொல்ல மாட்டார், எங்கள் அப்பா ஒன்று தான் அப்படிம்பார். ஏன்னா அவர் குண்டி சட்டிக்குள்ளே அதிலே அதிலே கிடக்கணும்னு பார்ப்பார். அதை தாண்டி இவர் வந்து அதை தாண்டி ஃபாரின் அந்த உங்களுக்கு வெஸ்டர்ன் அது இதுன்னு போய் போயிட்டுருப்பார். உங்களுக்கு எல்லார்ட்டையும் ஒரு நல்ல நட்பாக இருப்பார். ஒரு பாடி கொடுக்கணும் பாடி கொடுப்பார், அந்த மாதிரி இருப்பார், ஜோவியலாக இருப்பார். அந்த மாதிரி ஜோவியலாக இருக்கிற ஆட்கள் பெண்களுக்கு நிறைய பிடிக்கும். அது மாதிரி இவங்களுக்கு vanitha வந்து இவனை லவ் பண்ணியிருக்கலாம், விரும்பியிருக்கலாம். இவன் லவ் பண்ணாரோ இல்லையோ இவங்க விரும்பியிருக்கலாம். அது இளையராஜா வரைக்கும் போகலாம், போகாமல் இருக்கலாம். அப்போது சப்போஸ் வந்து இவங்க லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லவும், ஏன்னா மூத்த பொண்ணு தானே மஞ்சுளாவுக்கு அவங்க, அதுக்கு போய் நடிக்க வர வந்துட்டாங்க. நடிக்க வந்த பிறகு அவங்க ஃபேமிலியில் என்ன பண்ணுவாங்க, சரி நடிச்சிட்ருக்க அப்படிம்பாங்க. நடிக்க ஒரு நடிகை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிற அவங்க ராஜா சார் விரும்புகிறாரோ இல்லையோ, இவங்க குடும்பத்தில் மஞ்சுளா அம்மா என்ன நினச்சிப்பாங்க, இப்போ நடிச்சிட்ருக்க விஜய் கூட பண்ணிட்டு பண்ணாங்க ஒரு படம், விஜய் கூட பண்ண, ஆமாம் சந்திரலேகா பண்ணாங்க.
ஆமாம், சந்திரலேகா.
அப்புறம் முதல் படம் இவர்கிட்ட பண்ணாங்க, நம்ம ராஜ்கிரண் கூட, மாணிக்கம்னு. அது பெருசாக போகல. அதுக்கு பிறகு தான் சந்திரலேகா, அதுவும் பெருசாக போகல பண்ண படங்கள். ஆனால் உங்களுக்கு வந்து இப்போ நல்லா நடிச்சிட்ருக்கேன், நல்ல படங்கள் நாலு வரப்போகுது, பெருசாக வரப்போகுது, இப்போ வந்து எது கல்யாணம்னு அவங்க அம்மா கூட சொல்லியிருக்கலாம். லவ் உங்கள் லவ் எல்லாம் தேவையில்லை, அவங்க இளையராஜா வீட்டில் அவ்வளோ சீக்கிரம் முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அவங்க அம்மா. அதனால் கூட அந்த மருமகளாக போக முடியாத வாய்ப்பாக இருந்திருக்கலாம். இவங்க விரும்பிருக்கலாம், அவங்க விரும்பலாங்களா இல்லையான்னு தெரியல. சப்போஸ் நான் சொல்கிறது இவனை விரும்பியிருக்கலாம், இவன் தான் ஒரு பார்க்க ஹேண்ட்ஸமாக கொஞ்சம் நல்லா அழகாக இருப்பார், அதை விரும்பியிருக்கலாம். ஆனால் இவங்க அவர் விரும்பினாரான்னு நான் தெரில.
அப்போ மருமகளாக போக வேண்டியது அப்படின்னு சொன்னது வந்து எப்படி பார்க்கறது?
அதான் வந்து விரும்பியிருக்காங்க. அம்மா அப்பாவோட பேசி போய் அவங்க இது பண்ணலான்னு நினைக்கிறது தானே. அம்மா அப்பாவை பேச சொல்லி நான் விரும்புகிறேன் அந்த பையனை கேளுங்க அப்படின்னு சொன்னால் கேட்க போகிறாங்க அவங்க.
ஏன் விஜயகுமார் ஃபேமிலி கேட்கல?
இந்த மஞ்சுளா அம்மா கேட்கல. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு நடிகையாக இருக்கும்போது பெண்ணை நடிகை ஆக்கிட்டீங்கன்னா ஒரு நல்லா நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நிறைய படங்கள் கையில் இருக்கும்போது கல்யாணம் பண்ண விட மாட்டாங்க. பொன் விட்டவர் அம்மாத்து தான் பணமாக வந்துட்டு இருக்கும். அப்போ வந்து திடீர்னு வேறு இடத்துல நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா அதோடு நீங்கள் நடிக்க முடியாது, நடிப்பு வேண்டாமா, வீட்டில் வீட்டோடு இருக்கணும்னு சொல்லிடுவாங்க. அப்போ நீங்கள் அது முடியாது. இவங்க வந்து பெண்ணை ம மகளை நடிகை ஆக்கின பிறகு மகளுடைய அடுத்தடுத்த படங்களை பற்றி தான் யோசிப்பாங்களே தவிர கல்யாணம் பண்ணி வைக்கிறத பற்றி யோசிக்க மாட்டாங்க.
அது உண்டு. ஏன்னா அவங்க அவங்க பண்ண படங்கள் பெரும்பாலும் போகவே இல்லை. அது சந்திரலேகா சமயத்தில் தான் ஒரு பெரிய இதெல்லாம் நடந்தது. அது ப ப படத்தில் கொஞ்சம் சீனெல்லாம் மாற்றணுன்னாரு அவர். அது அதுக்கு பிறகு அது வேறு மாதிரி போச்சுன்னு வைங்க. அது வந்து பெருசாக வந்துச்சு. ஆனால் ஓரளவு பெரிய பெரிய அளவில் போகல. ஏன்னா விஜய் அப்போ வளர்ந்து வர காலகட்டம். அதனால் அவருக்கு இன்றைக்கி இருக்கிற மாதிரி நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு காசு கொடுத்து சொல்கிற மாதிரியெல்லாம் அன்றைக்கி இல்லை. அன்றைக்கி அவர் சாதாரண ஒரு ஸ்டாராக இருந்தார். அதனால் அந்த படமும் பெருசாக போகலை. அந்த அந்த காரணம் தான். ஒரு வேளை இவங்களுக்கு லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சிருந்தால், அவரும் லவ் பண்ணியிருந்தா, அது ஒரு வேளை அவங்க அம்மா கிட்ட சொல்லி அல்லது ராஜா கிட்ட சொல்லி பண்ணியிருப்பாங்க. அது நடந்திருக்கு, நடக்கலை. ஒன்லி பேச்சுவார்த்தை இருந்திருக்கும். ஒரு பெண்ணும் ஆணும் பார்க்கும்போது பேசிக்குவாங்களே, அந்த மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.